ரெண்டாவது 9ஆம் அதிகாரத்தின் 13வது வசனம்,
மரண வாசலிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே.
மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளை எல்லாம் சீயோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரித்து உம்முடைய இரட்சிப்பினால் களிகூறும்படி தேவரீர் எனக்கு இரங்கி என்னை பகைக்கிறவர்களால் வரும் துன்பத்தை நோக்கி பார்த்து என்ன. அவ்வளவுதான். எல்லாத்தையும் சுத்தி பாருங்க. என்ன பகைக்கிறாங்க, என்ன வெறுக்கிறாங்க, என்ன நிந்திக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க, என்னென்னவோ பண்றாங்க. அவங்களெல்லாம் சுத்தி பார்த்துட்டு என்ன இந்த நிலையிலிருந்து, அவ்வளோதான். கொஞ்சம் பேர் சொல்லவே மாட்டேன்றீங்க, இது எங்களுக்கு நாங்கள் இப்படி இருக்க தான் நல்லா இருக்குதுன்னா இருங்க. இங்கே எங்கிருந்து தூக்கணும்னு சொல்றாரு? சத்தமா சொல்லணுமே. எத்தனை முறை மரணத்தை சந்திக்க போனோம்? எத்தனை முறை மரணத்தின் விளிம்பில் இருந்தோம்? நீங்க நினைச்சு பாருங்க, உண்மையாவே நீங்க உயிரோடு இருக்க வேண்டிய ஆளா? இன்னைக்கு நீங்க உயிரோடு இருந்திருக்க வேண்டிய ஆள் தானா? அப்ப எத்தனையோ முறை, நான் உங்களை கேட்க மாட்டேன், அது உங்களுக்கு தெரியும், ஆனா எனக்கு தெரியும், என்னை கர்த்தர் மரண வாசல்களிலிருந்து தூக்கி இருக்கிறார். அது உங்களுக்கும் தெரியும், என்னை கர்த்தர் எத்தனை முறை தூக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. டாக்டர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லி கர்த்தர் என் உயிர் போற நேரத்தில் என்னை மரண வாசல்லேருந்து தூக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் உயிரை கொடுத்தா உமக்காக வாழ்வேங்கிறது தான் அந்த வார்த்தை. அந்த வார்த்தையும் ஆண்டவரே கொடுத்து என்னை உயிரோட வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. மரண வாசல்களிலிருந்து கர்த்தர் என்னை தூக்குகிறவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? மரண வாசல்களிலிருந்து நம்மை கர்த்தர் தூக்கி விடுகிறார். கர்த்தர் தூக்கி, யார மரண வாசல்ல இருந்து கர்த்தர் தூக்கி இருக்கிறாரு? எத்தனை பேரை தூக்கி இருக்கிறாரு? நிறைய பேரை தூக்கி இருக்கிறார். நிறைய பேரை வேதத்துல தூக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. எசேக்கியா மரித்து போவார் என்று ஏசாயாவை கொண்டு யார் சொல்லி அனுப்புறா? எந்த டாக்டர் சொன்னாரு சொல்லுங்க? பரம வைத்தியரே சொல்றார், கர்த்தரே சொல்றாரு, எசேக்கியா மரித்து போவார், வீட்டுக்காரியத்தில் ரெடி பண்ணிரு, நீர் என்ன ஆக மாட்டீர்னா பிழைக்க மாட்டீர். அந்த வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர். அப்படியே இருக்கு ரெண்டு இடத்துல அது அப்படியே சொல்லப்பட்டிருக்கு. பிழைக்க மாட்டீர். மரண வாசலுக்கு நேரா எசேக்கியா தள்ளப்பட்டான். சொன்னது யாரு? சாதாரண தீர்க்கதரிசி கிடையாது. தீர்க்கதரிசி, பயங்கரமான தீர்க்கதரிசி, பெரிய தீர்க்கதரிசி, இயேசுவை குறித்து அப்பட்டமா அப்படியே சொன்ன தீர்க்கதரிசி. ஏசாயா சொல்லி பலிக்காம இருக்குமா?
சொல்லுங்க. மரண வாசல்கள் நேர எசேக்கியா தள்ளப்படுறார். ஒண்ணும் இல்லை, மரண வாசல்ல இருந்து இப்படி திரும்பினார் சோத்து பக்கம். ஆண்டவரே, உத்தமத்தை நினைச்சு பாருங்க, நீர் என்ன கொஞ்சம் நினைச்சு பாருங்கன்னா அப்படி அப்படி கண்ணீர் வந்துச்சு, அவ்வளோதாங்க. ஏசாயா இங்க சொல்லிட்டு அங்க போறாரு. ஆண்டவர் அங்க டைரக்டா சந்திக்கிறாரு. டாக்டர் அங்க சொல்றாரு பாருங்க, எப்பா எப்பா நீ போப்பா, திரும்ப போ, என்ன ஆயிடுச்சு இப்ப போ, 15 வருஷத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறேன். அவனுக்கு போய் சொல். என்ன ஆண்டவரே, ஆண்டவரே நீர் தானா? நான் தான் சொல்றேன், என்ன நடந்துச்சு, போ போ. அவன் அழுகுறான். அவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான் இப்ப? என்ன தூக்குங்கப்பா சொல்லுங்க. மரண வாசல்ல இருந்து என்ன, எப்பா எப்பா ஏசாயா நீ போ, அவன் என்ன தூக்கு தூக்குன்றான். என்ன ஆண்டவரே சொல்றீங்க? அவன் மரண வாசல்ல இருந்து என்ன தூக்குங்க ஆண்டவரேன்னு சொல்றான். அவனுக்கு 15 வருஷத்தை நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டேன். கைகளை தட்டி அப்பா நாமத்தை, ஓ ஹல்லேலூயா. மரண வாசல்களிலிருந்து எசேக்கியாவை தூக்கின அதே கர்த்தர். ஹல்லேலூயா. இன்றைக்கு என்னையும் கர்த்தர் அப்படி வைத்திருக்கிறார், உங்களையும் கர்த்தர் அப்படி வைப்பா இருக்கிறார். இனி ஒரு மரண வாசல் இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? எத்தனை பேர் ஆவியில நிரம்பி சொல்ல முடியும்? மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுங்கப்பா, மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்குங்க ஆண்டவரே, மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்குங்க ஆண்டவரே. எசேக்கியாவை தூக்கின அதே தேவன் என்னை தூக்குங்க ஆண்டவரே. வாய்களை திறந்து சொல்லுங்க பார்க்கலாம். எசேக்கியாவை தூக்கின தேவன் என்னையும் தூக்குங்க ஆண்டவரே. மரண வாசல்களிலிருந்து, மரண வாசல்களிலிருந்து. அல்பரா ஹதரமா ஷியந்துரப லபர ஹதுனமா ரபலப ரதுரப ஷியந்தரலபா. ஹல்லேலூயா. மரணமுன் கூரெங்கே, பாதாளமுன் ஜெயமெங்கே. ஆமென் ஆமென். மரணமுன் ஹல்லேலூயா, பாதாளமுன் கிறிஸ்து எனக்கு, கிறிஸ்து.
கூரெங்கே, பாதாளமும் ஜெயமெங்கே? கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவெனக்கு ஆதாயமே.
ஹல்லேலூயா.
கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவெனக்கு ஆதாயமே.
சந்தல்ல ரபௌதர தீகர தீனா சந்தல் காரா ரபௌதர. ஆமென் ஆமென். நீர் என்னோடு.
நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
ஆமென் ஆமென். நீர் என்னோடு.
நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
ஆமென். ஹல்லேலூயா. எல்லாம் சொல்லுங்க, தூக்குங்கப்பா. மரண வாசல்களிலிருந்து என்னை.